வணக்கம். மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கையில் இரண்டாவது இடத்துல இருந்த தமிழ்நாடு இப்போ மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. கடந்த மூணு வருஷமாக எந்த ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜும் தமிழ்நாட்டில் திறக்கப்படலை. எந்த ஒரு ப்ரைவேட் காலேஜ்லேயும் கவர்மெண்ட்டுக்கான ஒதுக்கீடு அதிகப்படுத்தப்படலை. மிகவும் பின்தங்கிய மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு மெடிக்கல் சீட்டு, அதாவது இளங்கலை மெடிக்கல் சீட்டை ஒதுக்கி இருந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு. மராட்டியம் ஆயிரம் சீட்டை ஒதுக்கி இருக்குது. ராஜஸ்தான் தொள்ளாயிரம் சீட்டு ஒதுக்கி இருக்காங்க. தெலுங்கானா ஐநூற்றி ஐம்பது சீட்டு ஒதுக்கி இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நானூறு சீட்டு தான் ஒதுக்கி இருக்கு. புதிய மருத்துவ மாணவர் சேர்க்கையில் நம்மளுடைய தமிழக அரசு ஆறாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு இருக்குது. ஃபீஸ் மட்டும் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜிலும் முப்பது லட்சத்தை தாண்டிருச்சு. ஆனால் சீட்டு மட்டும் வருஷத்துக்கு ஐம்பது கூட ஏற மாட்டேங்குது.